இது வந்து எக்லெஸ் ஆம்லெட்டுங்க. முட்டையே இல்லாமல் ஆம்லெட் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃப்ளஃபியாக சாஃப்டாக இந்த ஆம்லெட் வந்து வெஜிடேரியன் வெஜிடேரியன் ஆம்லெட்னு கூட சொல்லலாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஆம்லெட்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், கால் ஸ்பூன் வரமிளகாத்தூள், கால் ஸ்பூன் பெப்பர். பெப்பர் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவை இதில் சேர்த்திட்டு அரை ஸ்பூன் அரிசி மாவு, வரமிளகாத்தூள், சால்ட்டு, உப்பு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்திடலாம். பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, இதை நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. இப்போ ஆம்லெட் ஊற்றிடலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு லைட்டாக ப்ரௌன் ஆனோன்னு திருப்பி போட்டுடலாம். அப்படியே ஆம்லெட் மாதிரியே இருக்குங்க. அப்படியே சாஃப்டாக ஃப்ளஃபியாக சூப்பராக வருங்க. சாஃப்டான ஆம்லெட் இன்னொன்று ஊற்றிடலாம். கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.